ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம பெரிய வெங்காயங்களை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லோரும் நல்லா இதுக்கு வந்துட்டாங்க. நெக்கெல்லாம் சாஃப்டாகிடுச்சு, கீழே கவர்ந்துருச்சு பார்த்துருங்களா. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம். அன்றைக்கி நம்ம கொஞ்சமாக எடுத்தோம். இன்றைக்கி இந்த பேட்சில் இருக்க எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எல்லோரும் நல்லா பெருசாகிட்டாங்க. இன்னும் பெருசாக கூட ஆகும், என்னமோ தெரியல. என்னோடய வெங்காயம் இவ்வளோ பெருசாக ஆகிருக்கு. இங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் கேபேஜ். நமக்கு இன்றைக்கி இவ்வளோ வெங்காயம் கிடச்சிருக்கு. எப்படியோ இது ஒரு 2-3 நாளைக்கு போகும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கழுவிட்டு காமிக்கிறேன். இப்போது நம்ம இந்த வெங்காயத்தெல்லாம் வெயிலில் காய வச்சிடலாம், கொஞ்சம் தொடச்சிட்டு. அப்போ தான் அழுகாமல் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கழுவி தொடச்சாச்சு. இப்போ நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். வாங்க.
இது இப்படியே நல்ல ஒரு 2 மணி நேரம் வெயிலில் காஞ்சா ட்ரை ஆகிடும். அப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாய்.